அனைவருக்கும் வணக்கங்க. நம்பிக்கை விதைகள்ன்ற யூடியூப் சேனலில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. பாருங்கள், இன்றைக்கி ரீசார்ஜ் செய்யலாம் வாங்க இந்த தலைப்பில் ஒரு முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ணலான்னு இருக்கேங்க. அது என்ன ரீசார்ஜ்? இப்போ நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணுறோம், இப்போ லேப்டாப் யூஸ் பண்ணுறோம், எனி நம்ம ஒரு எலக்ட்ரிக்கல் ஐட்டம் அப்படின்னா ஒன்று ரீசார்ஜ் பண்ணுறோம், இல்லைன்னா நம்ம ப்ளக்இன் பண்ணிடுறோம் இல்லைங்களா? பவர் டைரெக்டாக எடுத்துடுறோம். இப்போ நீங்கள் ரீசார்ஜே பண்ணாமல் உங்கள் மொபைல் ஃபோன் யூஸ்னால் என்ன ஆகும் பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி எடுத்துக்கலாமே, நீங்கள் வந்து ஃபோன் வந்து இன்னும் ப்ராப்பராக நீங்கள் சார்ஜ் போடல, ஒரு 20% 30% தான் காலையில் நீங்கள் போட்டிருக்கீங்க, அவசரமாக கிளம்ப வேண்டியிருந்துச்சு. எனக்குமே அது மாதிரி நடந்திருக்குங்க. சில நேரத்தில் நைட்டு சார்ஜ் போட்டிருப்போம், ப்ராப்பராக அந்த பின் பண்ணாத சரி காலையில் போட்டுக்கலாம்னா ஹோல் டே போட்டிருக்கிறது சரி இருக்காது அப்படின்னு காலையில் நம்ம ஏதோ ஒரு கவன குறைவில் ப்ராப்பராக காலையில் சார்ஜ் போடல. இப்போ நான் 9 o'clock கிளம்புறோன்னா பிரச்சனை கிடையாது. சில நேரத்தில் எழுந்திருக்கிறது 5 மணி இல்லை 6 மணிக்கு எழுந்திருக்கிறோம் அப்படின்னா ஒரு 7 மணிக்கு வெளியில் கிளம்பிட்டு இருக்குன்னா ப்ராப்பராக சார்ஜ் போடலை அப்படின்னா 20% 10% 20% இருக்குன்னா அன்னைக்கு நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு போகும்போது பார்த்து பார்த்து யூஸ் பண்ண வேண்டியிருக்கு. இதுவே மொபைல் சார்ஜர் வச்சுருக்கீங்க, இல்லைன்னா நீங்கள் சார்ஜரும் கூட கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா மேபி சார்ஜ் குறைஞ்சிச்சுன்னா நம்ம போட்டுக்கலாம் இல்லைங்களா? இப்போ என்ன மெசேஜ்னாங்க, ஹியூமன் பீயிங் கூட நம்மளை ரீசார்ஜ் பண்ணக்கூடிய நல்ல விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தூக்கம்ங்க. ஆனால் தூக்கம்ன்றது இப்போ இந்த இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் சரியாகவே தூங்குறது இல்லைங்க. பேக்லாக் இருக்குது. அப்போ அந்த தூக்கம் சரியாக தூங்கலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வெல்பீயிங் பாதிக்கப்படும். இப்போ என்னுடைய பயிற்சி வகுப்பில் கொடுங்க, என்னுடைய பயிற்சி வகுப்பில் பார்ட்டிசிபெண்ட்டு சொல்கிற முக்கியமான விஷயம் என்னென்னா, காலையில் என்னங்க இப்படி பறி கொடுத்த மாதிரி இருக்குங்க, ஜோக்கா அப்படியே ஆரம்பிக்கிறது, பார்க்குறதுக்கே பறி கொடுத்த மாதிரி இருக்காங்க சில பேர். சில பேர் வந்து மந்திரிச்சு விட்ட மாதிரி இருக்காங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வெறுப்பாக கசப்பாக இருக்காங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவதாஸ் நானுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அப்படியே தாடியும் பார்க்கறதுக்கே பேய் அரைஞ்ச மாதிரி இருக்காங்க. என்ன காரணம் நான் கண்டுபிடிச்சதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னாங்க, நைட்டு இப்போ அதாவது காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒர்க்குன்னா நைட் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கிரிக்கெட் மேட்சோ இல்லைன்னா வேறு ஏதாவது நெட்டு அது இதுன்னு பார்த்துட்டு ஒரு 12 1 மணிக்கு தூங்கி காலையில் 5 மணிக்கு எழுந்திருக்கிறாங்கன்னு போது சரியாக தூக்கம் இல்லை. இன்னும் சில பேர் சொல்கிறது கேள்விப்படுறேங்க, சரக்கு போட்டால் தான் தூக்கம் வரும்ன்ட்டு. சில பேர் சொல்கிறாங்க சரக்கு போட்டும் தூக்கம் வரல அப்படின்ட்டு. சரக்குன்றது உங்களுக்கு மீன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேங்க, மது அந்த மாதிரி ஒரு போதை வஸ்துக்கள்னு சொல்லலாம். இப்போ என்ன மெசேஜை நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன்னாங்க, என்னுடைய பயிற்சி வகுப்பில் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம், தயவு செய்து 10:30 மணிக்குள்ளே தூங்க போயிடுங்க. மேக்ஸிமம் 11 மணி. முன்னாடிலாம் கூட நானே இந்த தவறு பண்ணியிருக்கேங்க. திடீர்னு லாஸ்ட் மினிட்ல ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் வரும், இது மாதிரி புது டைட்டில் கொடுத்து எங்களுக்கு இந்த இதெல்லாம் வேணும்னு சொல்லும்போது என்னென்னா, மறுநாள் ட்ரைனிங் இருக்குது. அப்போ மறுநாள் ட்ரைனிங்க்கு நான் என்ன பண்ணணும்னா எல்லாத்தையும் ரெடி பண்ணி அதை வந்து ப்ராப்பராக பண்ணும்போது 12, 12:30க்கெலாம் போயிட்டு தூங்க போயிட்டு திரும்ப காலையில் எழுந்திருக்கும் போது ரொம்ப டயர்டாக இருக்குங்க. இப்போ என்னன்னா புது சிஸ்டத்தை நான் ஃபாலோ பண்ணுறேன்னா, என்னதான் ப்ரோக்ராம் இருந்தாலும் நைட்டு 10:30 மேக்ஸிமம் 11 மணிக்குள்ளே தூங்க போயிடுறதுங்க.
காலையில் 4 மணிக்கு கூட எழுந்திருச்சு, 3 மணிக்கு கூட எழுந்திருச்சு, கட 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 கடன்னு ஒர்க்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு கூட ஒர்க்கை பார்க்க போகலாம் இல்லைங்களா? அப்போ என்னன்னா, சரியான தூக்கம் இல்லை அப்படின்னும் போது நம்ம பாடிக்கு தேவையான எனர்ஜி கிடைக்காதுங்க. அப்போ என்ன தூங்கும்போது என்ன கிடைக்குதுன்னா, அதாவது இந்த காஸ்மிக் ரேஸ், நமக்கு தேவையான அந்த எனர்ஜி நமக்கு கிடைச்சிருது இல்லைங்களா? அப்போ நம்ம இன்னும் ஒரு வழியாகவும் அதை நம்ம அந்த எனர்ஜி எடுத்துக்கலாங்க. இப்போ பொதுவாக நல்லா தூங்குனீங்கன்னா என்டார்ஃபின், செரட்டோனின், மெலட்டோனின்லாம் சுரக்கிறதா சொல்கிறாங்க. நல்லா சிரித்தாலும் அது மாதிரி அந்த சுரப்பிகள்லாம் சுரக்குது. இன்னும் ஒரு விதத்துலையும் சுரக்குதுங்க. அது என்னென்னா, ப்ராப்பராக நல்ல மெடிடேஷன் பண்ணீங்க அப்படின்னா, இப்போ நான் பார்த்து வியந்த ரொம்ப எளிமையான ஒரு அற்புதமான ஒரு ரீசார்ஜிங் டெக்னிக்கு தான் நான் இப்போ ஷேர் பண்ண போகிறேங்க. அதுக்கு பேர் ஸ்பேஸ் மெடிடேஷன் பேர். நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள், ஸ்பிரிச்சுவல் ரியாலிட்டின்னு ஒரு அற்புதமான வீடியோ இருக்குங்க. அதில் வந்து ஆறானா என்ன, எனர்ஜி பாடினா என்ன, உங்களுடைய தூங்கும்போது என்ன எப்படி எனர்ஜி ரிசீவ் ஆகுது, மெடிடேஷன் பண்ணும்போது எப்படி எனர்ஜி ரிசீவ் ஆகுது, நார்மலாக மெடிடேஷன் பண்ணுறதுக்கும் பிரமிடில் பண்ணுறதுக்கும் என்னன்ட்டு அற்புதமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டுகள் ஒரு அனிமேஷன் டீமோட ஒர்க் பண்ணி அதோடைய சீக்ரெட்டை அழகாக ஒரு விஷுவலாக உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. அதுவும் யூடியூப்பில் ஃப்ரீயாகவே அந்த வீடியோ கிடைக்குதுங்க. ஸ்பிரிச்சுவல் ரியாலிட்டின்ற பேரில் தமிழில் ஸ்பேஸ், இங்கிலீஷ்லேயும் ஸ்பேஸ் மெடிடேஷன் தமிழ் இங்கிலீஷ்னு போட்டிங்கனாவே அந்த வீடியோ ஓப்பன் அப் ஆகுதுங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப சிம்பிளுங்க. உங்களுடைய வயது என்னவோ அத்தனை நிமிடங்க. இது வந்து உண்மையாலுமேங்க, இது வந்து not only உடல் ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்லை, மன ஆரோக்கியத்துக்கும் கவன சிதறல்கள் இல்லாமல் மனசை நல்லா நம்ம நல்ல பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்குமே ஒரு முக்கியமான காரணியாக இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா, காலை நேரமாக இருந்தால் ரொம்ப பெட்டர். கையை கோத்து தொப்புள் பகுதியில் அப்படி வச்சுக்கிட்டு கண்ணை மூடி அமைதியாக உங்களுடைய மூச்சு காற்றை மட்டும் ஒரு மூன்றாவது மனிதர் மாதிரி கவனிக்க சொல்கிறாங்க. இதுக்கு நீங்கள் அலாரம்லாம் எதுவுமே செட் பண்ணாதீங்க, கேஷுவலாக உட்காந்துக்கோங்க. உடல் அசைவற்று இருக்கணும், முழு கவனம். ஜஸ்ட்டு எதையும் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, எந்த பிரார்த்தனையும் பண்ணாதீங்க, எதை மந்திரமும் சொல்லாதீங்க. இயல்பாக உட்காந்துக்கோங்க, மூச்சு காற்றை கவனிங்க. அப்போ என்ன நடக்குனாங்க, உங்கள் எண்ண அலைகள் அங்கே அங்கே எதையோ நினைக்கும். எங்கே எண்ணங்கள் போனாலும் எந்த எண்ணத்தையும் தடுக்காதீங்க, let go அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் உங்கள் மூச்சு காற்றுல எண்ணத்தை கவனிக்க சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் மூச்சு காற்றுல கவனிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மூச்சினுடைய தன்மை குறைஞ்சி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வலுவிழக்குதுங்க. இது அழகாக அந்த வீடியோவில் விஷுவலாக காமிக்கிறாங்க, பியூட்டிஃபுல்லாக எப்படி தாட்ஸ் உருவாகுது, எப்படி இதாகுதுன்ட்டு. கரெக்டாக ஒரு உதாரணத்துக்கு உங்களுடைய வயது 30 அப்படின்னா 30 நிமிடம் பண்ணும்போது உங்களுடைய எண்ண அலைகள்லாம் சீராகி அந்த நேரத்தில் அந்த பிரபஞ்சத்திலேருந்து அந்த அற்புதமான அந்த காஸ்மிக் ரேஸ் வந்து உடம்புக்குள்ளே ரிசீவ் ஆகுதுங்க. கிட்டத்தட்ட 8 மணி நேரம் 10 மணி நேரம் நீங்கள் தூங்குனீங்கன்னா என்ன அந்த எனர்ஜி கிடைக்குமோ அதை ஒரு 30 நிமிடத்தில் நீங்கள் ரிசீவ் பண்ணலாம்.
அப்போ அந்த ரிசீவ் பண்ணும்போது கிட்டத்தட்ட எப்படி ஒரு மொபைலில் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்களோ, காலையில் ஒரு 100% சார்ஜ் போடுற மாதிரி அன்னன்னைக்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா டயர்ட்னஸ் இருக்காது. சில பேர் சொல்லுவாங்க டிப்ரெஷனாக இருக்குது, சோர்வாக இருக்குது, மனசோர்வாக இருக்குது. மனசோர்வுன்றது ஒன்றுமே இல்லை. மனசு சோர்வாக இல்லாத அளவுக்கு நல்லா தூங்கிட்டு அதே மாதிரி நல்ல மெடிடேஷன் பண்ணிட்டு நல்ல எனர்ஜியாக காலையில் லவ் பண்ணி உங்கள் ஒர்க்கை நேசித்து இன்வால்மெண்ட்டோடு செய்ய ஆரம்பித்தா, என்ன கேட்டால் நிறைய பேருக்கு இருக்கிற பெரிய சவாலே என்னென்னா, நிறைய பேர் வந்து வேலையை நேசித்து செய்கிறது இல்லைங்க, கடமையேன்னு செய்கிறது. அதை நீங்கள் லவ் பண்ணி செஞ்சு பாருங்களேன், உற்சாகமாக செஞ்சு பாருங்களேன். எனவே நம்ம தான் செய்ய போகிறோம். அதை தாமதித்து செஞ்சு பேர் கெட்ட பேர் வாங்குறதோட ஆன் டைமுக்கு செஞ்சு ஏன் பாராட்டு வாங்கக்கூடாது? ஸோ அந்த ஒரு மனநிலையில் நீங்கள் உங்கள் பெஸ்ட்டை கொடுத்து பாருங்களேன், சூப்பராக இருக்கும். அப்போ அந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணுங்கள். தினசரி ஒரு 21 டேஸ் நீங்கள் பண்ணி பாருங்களேன், அப்படியே பிளிஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்ல எனர்ஜியாக இருக்குது. இது என்ன சொல்கிறாங்கன்னா சர்வரோக நிவாரின்றாங்க. இது ஒரு அதாவது உடல் ஆரோக்கியத்தை, உள் உறுப்புகளில், அதாவது உங்கள் எனர்ஜி பாடியை சரி பண்ணிடுது, உங்களுடைய எண்ண அலைகளை சரி பண்ணிடுது, மனதை சீராக்கிடுது. உங்களுக்கு தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்களே வராதுங்க. மனம் பாசிட்டிவாகிடும், நல்ல நல்ல நேர்மறை சிந்தனை தான் வரும். அதை விட ரொம்ப முக்கியமானது என்னன்னா, பீயிங் இந்த ப்ரெசன்ட்ல இருப்பீங்க, நிகழ்காலத்தில் இருப்பீங்க. ஒரு பதட்டம் இல்லாமல் எல்லா எமோஷனும் அழகாக ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு இருப்பீங்க. இது எவ்வளோ பெரிய கிரேட் ஸ்பேஸ் பாருங்க, இல்லைங்களா? இது நீங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்கிற வேலையே நேசித்து ஒரு தவமாக செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா மெடிடேஷனே தேவையில்லைங்க. மெடிடேஷன்றது ஒரு பிகினிங் தான். அப்போ முதல்ல ஒரு பிகினிங்கில் ஆரம்பிப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை மறந்து ஒரு செயலை செய்கிறீங்கனாவே அதுவே தியானம் அப்படின்றாங்க, அதுவே ஒரு ரீசார்ஜிங் தான். இப்போ என்ன கேட்டால் நான் பயிற்சிக்குள்ளே போயிட்டேன்னா நான் முழுமையாக மலர்றேங்க. எனக்கு வேலையாகவே தெரியல, அது நேசிச்சு சார் டைம் போகிறதே தெரியல எனக்கு. நான் இன்ஃபேக்ட் ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வந்தேன்னா நார்மலை விட 2 மடங்கு 5 மடங்கு எனர்ஜி ஆகிடுவாங்க, பூஸ்ட் ஆகிடுவேன் நான். காரணம் என்னென்னா, I love the job. நான் பீப்புளை ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறேன், அவங்களுக்கு ஒரு நல்ல வேல்யூ அடிஷன் கொடுக்குறேன். பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் முதல்ல கேட்குறது என் மனம்தான். அப்போ நானுமே ரீசார்ஜ் ஆகிட்டே இருக்கேங்க, ஆட்டோ ரீசார்ஜ் மாதிரி. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி செய்யலாம். குறிப்பாக ரீசார்ஜ் பண்ணுங்கள். இந்த ஸ்பேஸ் மெடிடேஷனை பற்றி இன்னும் டீட்டெயில் வேணும்னா நான் அந்த கமெண்ட் பாக்ஸில் கீழே கொடுக்குறேங்க, நான் அந்த லிங்கே கொடுக்குறேன். அது வந்து ஒரு சர்வீஸாகவே செய்ய நான் விரும்புகிறேன். ஏன்னா நான் எனக்கு I'm so blessed. அந்த ஸ்பேஸ் மெடிடேஷனை கண்டுபிடிச்ச பிரமிட் மெடிடேஷன் குருஜி பத்ரிஜி அவர்களே நான் வெஸ்ட் மாம்பலத்தில் சந்தித்தேன். கையை அப்படியே ஹோல்ட் பண்ணிட்டார். நான் நூற்றுக்கணக்கான பேர் இருக்காங்க, எனக்கு ஆச்சரியத்தின் ஆச்சரியம். கையை அப்படியே ஹோல்ட் பண்ணிட்டு you come with me அப்படின்ட்டாருங்க. ஒரு சின்ன பிரமிட் எடுத்து இருந்தோம். அந்த இடம் பத்தலன்னே பக்கத்தில் ஒரு பெரிய ஹாலுக்கு கூட்டு போயிட்டு அவர் பக்கத்தில் உட்கார வச்சுட்டாருங்க. என்ன முன்ன பின்ன பார்த்தது கிடையாது, பேசுனது கிடையாது. நான் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், அவர் என்னை பற்றி கேள்விப்பட வாய்ப்பே இல்லை. எப்படி அந்த ஒரு ஸ்பார்க் தோணுச்சுன்னு தெரியல. பக்கத்தில் உட்கார வச்சுட்டு அவர் பண்ண ஒரே விஷயம் என்னென்னா, I am going to speak in English, you are translating into Tamil அப்படின்றார். நான் அவர் சொல்ல சொல்ல அழகாக அப்படியே எல்லாருக்கும் நான் ஷேர் பண்ணுறேங்க. காரணம் என்னென்னா, அந்த மெடிடேஷனை நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு முறை காளகஸ்தி போகும்போது அந்த பிரமிடு 2500 ரூபாங்க. நான் சொல்கிறது வே பேக் 2004 2005லங்க. ஒரு வீட்டில் வாங்கிட்டு வந்து மாட்டிட்டு அதில் உட்காந்து காலையில் மெடிடேஷன் பண்ணுவாங்க. இப்போது லேட்டஸ்ட் என்னென்னா கேப்பே இருக்குது, அழகாக பிரமிட் கேப் சில்வரில், ஐ மீன் இதில் காப்பரில் இருக்குது, நார்மலாக பிளாஸ்டிக்கில் கூட இருக்குங்க. நம்ம மாட்டிக்கிட்டு கூட பிரமிட் எனர்ஜி நார்மலாக உட்காந்து பண்ணுறத விட பிரமிடில் நீங்கள் மெடிடேஷன் பண்ணிங்கன்னா நார்மலாக பண்ணுறத விட பல மடங்கு உங்களுக்கு சக்தி அதிகமாக காஸ்மிக் ரேஸ் வருதுங்க. அப்போ அவர் டிரான்ஸ்லேட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப அக்னாலேஜ் பண்ணார். அப்போ அவர் சொன்னார், நான் ஒரு 1,00,000 பேர் உட்காந்து தியானம் பண்ணுற அளவுக்கு நான் வந்து பெங்களூரில் ஒரு பெரிய தியான மண்டபம் கட்டியிருக்கேன். You spread this, you can do this அப்படின்னாரு. நான் நண்பர்களே, இந்த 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 செய்தியை நான் இப்போ உங்களுக்கு புதுசாக சொல்கிற மாதிரி நினைக்காதீங்க. நான் என்னுடைய பயிற்சி வகுப்பில் இந்த ஸ்பேஸ் மெடிடேஷனை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கேங்க, ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கேன், நானும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ரொம்ப ஒரு அற்புதமானது, ரொம்ப அப்படியே பிளிஸ்ஃபுல் ஸ்டேட்டில் இருக்கலாம். இது வந்து இது உணர்ந்தாதான் முடியும். நான் என்ன தான் அந்த இடத்துல ஒரு குழிப்பணியாரம் நல்லா இருக்கும், இல்லைன்னா அந்த இடத்த தோசை நல்லா இருக்கும், அந்த இடத்த சக்கரை பொங்கல் நல்லா இருக்குனாலும் நீங்கள் டேஸ்ட் பண்ணாதான் நான் சொன்னது உண்மையா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸு. நான் அந்த அந்த கமெண்ட் பாக்ஸில் நான் அந்த லிங்க் அனுப்புகிறேன். அந்த வீடியோ ஒரு முறை பார்த்துருங்க. அதுக்கப்புறம் தயவு செய்து நீங்கள் வீட்டில் இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணால் போதாது, குறைந்தது ஒரு 21 டேஸாக ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருமே நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கூட நான் கிளாரிஃபை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சைடு எஃபெக்டே கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம். காலை, மதியம், இரவு. ஆனால் பெட்டர் டைம் வந்து காலையில் பண்ணிங்கன்னா பெருசாக இந்த தாட் பொல்யூஷன் சொல்லுவாங்க இல்லையா, சவுண்ட் பொல்யூஷன் இதெல்லாம் எதுவும் இருக்காது, காமாக இருக்கும். அப்போ உங்களுக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணும். பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது மாதிரி எதுவுமே பண்ணாமல் இருக்கிறது எப்போ வேணாலும் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம ரீசார்ஜ் செய்வோம், நம்ம மனதையும் சீராக்குவோம். நம்ம மனது சீராகிறதால நம்ம சுற்றி இருக்கிறவங்களுடைய சூழ்நிலையும் மாறுங்க. ஏன்னா நீங்கள் பீஸ்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா கூட பக்கத்தில் இருக்கவங்க நல்லா இருப்பாங்க. நீங்கள் டென்ஷனாக இருந்தீங்கன்னா அந்த ரிப்பல் எஃபெக்ட் எல்லா இடத்தையும் இருக்கும். அது மாதிரி ஒரு தனி மனிதனுடைய மாற்றம் தான் இந்த சமுதாய மாற்றம். அந்த மாதிரி மாற்றத்தின் தொடக்கமாக நாம் இருப்போம். இந்த வீடியோவை பொறுமையாக லிசன் பண்ணதுக்காக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறாங்க. முடிஞ்சால் அந்த வீடியோவை நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தீர்வு தான் இது, ஒரு அருமையான தீர்வு. மனதை மைண்ட் மேனேஜ்மெண்ட் தான் இப்போ இருக்கிறதுல மிகப்பெரிய சவால். அப்போ மனதை சீராக சிறப்பாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமும் சீராகும், எல்லாமும் சிறப்பாகும், எல்லாமும் வெற்றியாகுன்ற இந்த நல்ல செய்தியோட மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.